இன்று நாமக்கல் நகரில் சேலம் அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைப்படி பணிக்காலத்தில் இறந்து போனவருடைய வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்குகின்ற நிகழ்ச்சியாகவும், அதே போல டீசல் சிக்கனம் செய்து ஓட்டியிருக்கின்ற ஓட்டுநர்களுக்கு வெகுமதி அளிக்கின்ற நிகழ்ச்சியாகவும், இருபத்தைந்து ஆண்டு காலம் எந்த விபத்தும் இல்லாமல் ஓட்டிய ஒரு ஓட்டுநருக்கு பரிசளிக்கின்ற நிகழ்ச்சியாகவும், பத்தாண்டு காலம் விபத்து இல்லாமல் ஓட்டிய எண்பது ஓட்டுநர்களுக்கு பரிசளிக்கின்ற நிகழ்ச்சியாகவும், அதிக பயணிகளை ஏற்றிய நடத்துனர்களுக்கு பரிசளிக்கின்ற நிகழ்ச்சியாகவும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. இருபத்தி நான்கு பேருக்கு பணிக்காலத்திலே இறந்து போனவருடைய வாரிசுதாரர்கள் என்ற அடிப்படையில் பணி நியமன ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய உத்தரவுப்படி ஏற்கனவே முதலமைச்சர் அவருடைய பொற்கரங்களால் துவக்கி வைக்கப்பட்ட இந்த பணியாணை வழங்குகின்ற நிகழ்ச்சி அரசு போக்குவரத்து கழகத்தின் எட்டு போக்குவரத்து கழகத்திலும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சேலம் அரசு போக்குவரத்து கழகத்தில் இன்றைக்கு இரண்டாவது சுற்றிலே இந்த பணி நியமன ஆணை வழங்குகின்ற நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. வேறு கேட்குறீங்களா?
மலைப்பகுதியில் வந்து மினி பஸ் இல்லைன்ட்டு ஒரு கோரிக்கை இருக்குது சார். மலைப்பகுதிகளில் வந்து மினி பஸ் இயக்கணுன்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க.
மினி பஸ் இல்லை, கட்டணமில்லா பயணம்.
பேருந்து ப்ளஸ்ஸு
அது வந்து ஏற்கனவே வந்து தமிழ்நாடு முழுவதும் அரசு நகர பேருந்துகளில் கட்டணமில்லா பயணம் வழங்கிய போது நகர பேருந்துகளில் வழங்கப்பட்டது. மலைப்பகுதியை பொறுத்தவரை நகர பேருந்துகள் என்று இதுவரை இயங்கவில்லை. அங்கே இயங்குவது காட் சர்வீஸ் என்ற முறையில் இயங்குகின்ற பேருந்துகள். அது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலே அந்த கோரிக்கையை எடுத்து வைத்தோம். அதை முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற மலைப்பகுதியில் இயங்குகின்ற பேருந்துகளை அரசு நகர பேருந்துகளாக இயக்குவதற்கும் அதிலே மகளிருக்கு கட்டணமில்லா பயணங்கள் வழங்குவதற்கும் ஆணை வழங்கியிருக்கிறார்கள். அது நடைமுறைக்கு வர இருக்கிறது.
காலியிடம் எவ்வளோ இருக்குது? சி
நாளை உதகமண்டலத்திலே துவக்கி வைக்கின்றோம். அதைத் தொடர்ந்து மற்ற பகுதியிலே நடைமுறைக்கு நாளைக்கு உதகமண்டலம் மற்ற பகுதிகளுக்கு வரும்.
சிஎல்ல போன டிரைவர் கட்டண ஓட்டுநர் இதெல்லாம் எடுக்கக்கூடாது. எவ்வளோ காலியிடங்கள் இருக்குது மொத்தமாக?
காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு தான் ஏற்கனவே வந்து அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் அறுநூத்தி எண்பத்தி ஐந்து பேருக்கு எழுத்து தேர்வு முடிவு பெற்று நேர்காணல் நடைபெற்றுள்ளது. மற்ற போக்குவரத்து கழகங்களுக்கு ஆள் எடுப்பதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். தேர்தல் நடவடிக்கைக்கு பிறகு அந்த பணிகள் துவங்கும்.
சார் மின்சார பேருந்துகள்.
மின்சார பேருந்து ஐநூறு பேருந்து வாங்குவதற்கு திட்டமிடப்பட்டு முதல் நூறு பேருந்துகள் சென்னையில் இயக்குவதற்கு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. சென்னையில் அவை இயக்கப்பட்டு பரீட்சார்த்தமாக பார்க்கப்பட்டு மற்ற நகரங்களில் அதே போன்று இயக்கப்படும்.
சார், இப்ப சமீபத்தில் அரூர்ல ஒரு சம்பவம் நடந்தது.
அரசு பேருந்து வந்து மாட்டு இறைச்சி சென்றவங்க இறச்சியில எப்படி?
அந்த தகவல் வந்த ஐந்தாவது நிமிடம் மேலாண் இயக்குநருக்கு நான் தகவல் தெரிவித்தேன். அந்த ஓட்டுநர் இயக்குனர் நடத்துனர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. துறை ரீதியான விசாரணை மேற்கொள்வதற்கும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. மாட்டிறைச்சி எடுத்து செல்வதெல்லாம் குற்றம் கிடையாது. அது யாரோ தவறான அடிப்படையில் அந்த பணியை செய்ததனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
சார், இந்த இடைவெளி இல்லாம பேருந்து வந்து இப்போ ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் இயக்குறாங்க. சில நேரங்கள்ல அவங்களுக்கு பணி சுமையா இருக்கு. அதை நீக்கிறதுக்கு இன்னும் என்ன சார் முயற்சி? புதிய முயற்சி?
அதை நீக்குவதற்கு தான் புதிய ஓட்டுநர் நடத்துனர் எடுப்பதற்கான பணிகள் துவங்கியிருக்கிறோம். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ஐந்து ஆண்டுகளில் ஒரு ஓட்டுநர் ஒரு நடத்துனர் கூட அவர்கள் பணிக்கு எடுக்காமல் விட்டு சென்ற காரணத்தினால்தான் இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது அந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த நடவடிக்கை துவங்கும்.
சார், அந்த கட்டணமில்லா வந்து இது பண்றாங்க இல்லையா, அது வந்து எவ்வளவு மகளிர் சார் பயனடைஞ்சிருக்காங்க?
ஒரு நாளைக்கு ஐம்பது லட்சம் பேர் பயணம் செய்கிறார்கள். இதுவரைக்கும் நானூற்றி நாற்பது கோடி இலவச கட்டணமில்லா பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
எவ்வளவு?